Okay guys, நான் மார்க்கெட்டுக்கு வந்திருந்தேன், நைட் மார்க்கெட். அப்போ டைம் 6 மணியாக இருந்தது. அப்போ அந்த க்ளொக் ப்ரோக்ராம் நடந்தது. அதுதான் அந்த க்ளொக்கையும் ஒருக்கா உங்களுக்கு காட்டிட்டு, ஆனால் அந்த க்ளொக்கோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நாளைக்கு நான் ஃபுல்லாக வீடியோ இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன். இப்போ நாங்கள் அந்த மார்க்கெட்டுக்கு வந்தோம். அந்த மார்க்கெட்டை ஒருக்கா பார்த்துட்டு போவோம். நான் காசு மாற்றி எடுத்துட்டேன். இங்கே எல்லாமே அவங்களோட க்ரௌண்டில் தான் நாங்கள் பே பண்ணலாம். முக்கியமாக யூரோ சில கடைகளில் தான் எடுக்கிறாங்க, சில இடங்களில் எடுக்கிறாங்க இல்லை. ஸோ நான் அவங்களோட க்ரௌனுக்கு மாற்றி எடுத்துட்டேன். இது ஒரு இரவு மார்க்கெட், அதாவது இரவு இரவாக நடக்காது. ஆனால் பல நேரம் இரவில் அதாவது எனக்கு டைம் எத்தனை மணின்னு சொல்ல தெரியாது. ஆனால் நைட் மார்க்கெட் தான் இது. அதுக்காக விடிய விடிய நடக்கும்னு நான் நினைக்கல. நாங்கள் இதை ஒரு வாக் கொண்டு போயிட்டு இங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு ஏதாவது குடிக்கிறதுக்கு வாங்கிடலாமான்னு ட்ரை பண்ணுவோம்.
Diese Richtung, let's go.
<laughs>
Cash.
நாளைக்கு இதை நான் ட்ரை பண்ண போகிறேன். இது உங்களோட லோக்கல் டிசர்ட். இப்போ ஒன்றும் சாப்பிட இல்லை ஒன்றும், அதால் நான் இது இன்றைக்கு எடுக்கையில். நாளைக்கு நான் இந்த லோக்கல் டிசர்ட்டையும் நான் ட்ரை பண்ண போகிறேன். மேலே ஒருக்கா போய் பார்ப்போம் வியூ எப்படி இருக்குன்னு. நினைக்கிறேன் இந்த ஓஸ்டருக்காக அவங்க டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்குறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. நாங்கள் வியூவை மட்டும் ஒருக்கா பார்த்துட்டு போவோம். இப்படி ஒரு சின்ன ஒரு ட்ராம்ப் வந்து அவங்க சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த சிட்டியை ஒரு சுற்றி காட்டுறதுக்கு. 300 க்ரௌன், 300 க்ரௌனுண்டா 1 யூரோ 25 க்ரௌன் இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இவங்களோட காசு 300 க்ரௌன் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ சிலாக்கள் நடக்கலாதாக்கள் ஏறி போவாங்க, நடந்து போகிறாங்க. நார்மலாக இது நடந்தே பார்க்கக்கூடிய இடம்தான். எல்லாமே 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நான் இந்த நைட் டைம் இந்த பெராக் சிட்டி இந்த ஸ்கொயர் பக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்க தான் வந்தேன்னா பாருங்கள், இப்போ ஒரு ட்ராம் கொண்டு வருது. இந்த ட்ராம் இப்போ இவங்களோட இந்த டூர் ட்ரிப்பை முடிச்சுட்டு இப்போ அந்த இடத்துக்கு போக போகுது. நிறைய பேர் இருக்கிறாங்களா? யாருமே இல்லை.
Ты думаешь,
அழகாக இருக்கு.